அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். துஆக்கள் கபூலாகக்கூடிய நேரங்களில் துஆக்கள் கபூலாகக்கூடிய வார்த்தைகளை கொண்டு நாம் திக்ர் செய்தோம் என்றால் நம்முடைய துஆக்களை அல்லாஹ் மிக வேகத்தில் கபூல் செய்வான். இன்னும் கஷ்டங்கள் கவலைகளை போக்குவான். அப்படியான ஒரு சிறந்த திக்ரை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். எல்லோரும் எப்படி இருக்கின்றீர்கள்? நன்றாக உள்ளீர்களா? இன்ஷா அல்லாஹ் நன்றாக இருக்கின்றீர்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் மன கஷ்டத்திலும் மனவேதனையிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்கின்றீர்களோ அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் என்று கூறுங்கள் இன்ஷா அல்லாஹ். நாம் அனைவரும் ஒரு சிறப்பான நாளை அடையப் போகின்றோம். ஏனென்றால் நாளைய புதன்கிழமை துஆக்கள் கபூலாகக்கூடிய நாட்களில் ஒன்று. நாளைய புதன்கிழமை லுஹருக்கும் அசருக்கும் இடைப்பட்ட நேரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய நேரம்தான். அந்த இடைப்பட்ட நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் துஆக்கள் கபூலாகக்கூடிய வார்த்தைகளை கொண்டு நாம் திக்ர் செய்தோம் என்றால் அல்லாஹ் நீண்ட நாள் தடைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காரியங்களையும் நமக்கு நடாத்தி தருவான். மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு திக்ரை கொண்டு தான் நாம் அல்லாஹ்விடம் நாளைய தினம் உதவி கேட்கப் போகின்றோம். உறுதியான ஈமானோடு இந்த ஒரு அமலை செய்யுங்கள். இந்த ஒரு அமலின் மூலம் நிறைய பேர் பலனடைந்து இருக்கின்றார்கள். இன்னும் அல்லாஹ்வின் இஸ்மை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேடப் போகின்றோம். நாளைய புதன்கிழமை இந்த இந்த நேரத்தில் என்ன என்ன செய்ய வேண்டும் என்பதனை பற்றித்தான் பார்க்க இருக்கின்றோம். முதலாவது விடயம், நாளைய புதன்கிழமை லுஹரில் இருந்து அசர் வரைக்கும் உள்ள இடைப்பட்ட நேரத்துக்குள் சூரத்து தகாசுர் என்று கூறக்கூடிய அல்ஹாக்கு முத்தகாசுர் எனும் இந்த சிறிய சூறாவை நான்கு முறை ஓதிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் யார் திங்கட்கிழமையும் புதன்கிழமையும் சூரா தகாசுரை நான்கு முறை ஓதுகின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் அரியாபுரத்திலிருந்து ரிஸ்கை ரிஸ்கெனும் வாழ்வாதாரத்தை கொடுக்கின்றான். நாளைய தினம் புதன்கிழமையை சந்திக்க இருக்கின்றோம். லுஹரை தொழுது முடித்துவிட்டு அதே அமர்வில் இந்த ஒரு சூறாவை நான்கு முறை நியத்து வைத்து ஓதிக்கொள்ளுங்கள்.
ஓதி முடித்துவிட்டு மஹ்ரீபை நீங்கள் தொழுது முடித்துவிட்டு அதே அமர்வில் இந்த மூன்று திக்ருகளையும் நீங்கள் செய்ய வேண்டும். அதாவது மூன்று விதமான ஒரு அமல். முதலாவது அல்லாஹ்வினுடைய இஸ்ம், இரண்டாவது திருக்குர்ஆனினுடைய ஒரு சூரா, மூன்றாவதும் ஒரு சூரா. மஹ்ரீபை தொழுதுவிட்டு இந்த ஒரு அமலை செய்ய வேண்டும். அந்த அமல் என்னவென்று பார்க்கலாம். அதாவது அல்லாஹ்வினுடைய இஸ்முகளில் இருக்கக்கூடிய மிக மிக பலம் வாய்ந்த, இன்னும் அல்லாஹ்வுக்கு அதிகம் சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு இஸ்ம் யா லத்தீஃபு யா அல்லாஹ், யா லத்தீஃபு யா அல்லாஹ், யா லத்தீஃபு யா அல்லாஹ் எனும் இந்த ஒரு சிறிய இஸ்மை எல்லோராலும் ஓத முடியும். என்னுடைய இறைவன் மிக நுட்பமானவன், நுட்பமாக அறியக்கூடியவன் எனும் பொருளை கொண்ட ஒரு சிறந்த இஸ்ம் யா லத்தீஃபு யா அல்லாஹ் என்பதனை நூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள். ஓதி முடித்துவிட்டு அதே அமர்வில் அலம் நஷ்ரஹ் என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஒரு சூறாவை நாற்பது முறை நியத்து வைத்து ஓதுங்கள். உங்கள் நோக்கம் எதுவோ, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றீர்களோ அப்படியான விடயங்களை முன்னிறுத்தி நாற்பது முறை அலம் நஷ்ரஹ் லகசதுரக் என்று ஆரம்பிக்கும் இந்த ஒரு சூறாவை, சிறிய சூறா தான், நாற்பது முறை ஓதிக்கொள்ளுங்கள். மூன்றாவதாக சூரத்துல் வாக்கியா. இதனை ஒரு முறை நீங்கள் ஓதிக்கொண்டாலே போதும், நம்முடைய வாழ்க்கையில் வறுமைக்கு அல்லாஹ் இடமே கொடுக்க மாட்டான். நபி அவர்கள் காலத்தில் வாழ்ந்த ஒரு சஹாபிக்கு நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு விடயமாகவும் இது காணப்படுகின்றது. யார் வீட்டில் சூரத்துல் வாக்கியா ஓதப்படுகின்றதோ அந்த வீட்டில் அல்லாஹ் வறுமையை நீக்குகின்றான். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். ஓதி முடித்துவிட்டு அல்லாஹு அக்பர் என்று சஜிதாவுக்கு சென்று உங்களுடைய துஆக்களை நீங்கள் கேளுங்கள். உங்கள் தேவைகள், கஷ்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ்விடம் கூறி மன்றாடி, யா அல்லாஹ் நீயே எனக்கு உதவி செய், யா அல்லாஹ் என் கஷ்டத்தை தீர்த்துவிடு என்று இந்த ஒரு அமலை நீங்கள் முடித்து கொள்ளுங்கள். முடித்துவிட்டு இரவு உறங்கச் செல்வதற்கு முன் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்ய வேண்டும். அதாவது இந்த ஒரு இஸ்மை அதிக அதிகமாக அல்லாஹ்விடம் மனமுருகி நூறு முறை இதனை ஓதிவிட்டு இன்ஷா அல்லாஹ் உறங்கினீர்கள் என்றால் அல்லாஹ் மிக வேகத்தில் உங்களுடைய துஆக்களை கபூல் செய்வான். உங்கள் கண்ணீரை அல்லாஹ் துடைப்பான். பலம் வாய்ந்த ஒரு இஸ்ம். இன்னும் மூன்று இஸ்முகள் இதில் அடங்குகின்றது. யா அவ்வலு, யா ஆஹிரு, யா பாத்தினு, யா அல்லாஹ். யா அவ்வலு யா ஆஹிரு யா பாத்தினு யா அல்லாஹ், யா அவ்வலு யா ஆஹிரு யா பாத்தினு யா அல்லாஹ் என்பதனை நூறு முறை இஷாவை தொழுதுவிட்டும் சரி அல்லது தூங்குவதற்கு முன்னும் சரி அல்லாஹ்விடம் கையேந்தி மன்றாடி இந்த அமலை செய்துவிட்டு நீங்கள் உறங்கிவிட வேண்டும். அதன் பிறகு வீண் பேச்சுகள், உறங்காமல் இருப்பது, அவ்வாறான வேலைகளிலிருந்து தவிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல லுஹருடைய தொழுகையின் பின் ஓதுவீர்கள் சூரா தக்காசுர். இதனை யார் ஓர் இரவில் இதை ஓதிவிட்டு உறங்குகின்றார்களோ அவர்கள் அல் குர்ஆனில் இருந்து ஆயிரம் வார்த்தைகள் ஓதியதற்கு சமன் என்று நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதனை பற்றிய ஒரு சம்பவமும் இருக்கின்றது. சூரா தகாசுர் எனும் இந்த ஒரு சிறிய சூறாவை ஒரு முறை மட்டும் ஓதிக்கொள்ளுங்கள். லுஹருடைய வேளையில் நான்கு முறை ஓத வேண்டும். அது ரிஸ்கை பெற்றுத்தரும் ஒரு அமல். ஆனால் இரவு நாம் ஓதுகின்றோம் எனும் போது ஒரு முறை ஓதுவது ஒரு முறை ஓதுவது குர்ஆனில் ஆயிரம் ஆயத்துகள். நாம் குர்ஆனில் ஆயிரம் ஆயத்துகள் சிறிய ஒரு நேரத்தில் ஓத முடியுமா என்றால் அது சாத்தியமில்லாத ஒரு விடயம். இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஒரு முறை ஓதினீர்கள் என்றால் அல்லாஹ் ஆயிரம் ஆயத்துகள் ஓதிய நன்மையை வழங்குகின்றான். இன்ஷா அல்லாஹ் நாளைய புதன்கிழமையை இந்த அமலுடன் நீங்கள் செலவிட்டு பாருங்கள். அல்லாஹ் உங்களுடைய மனதில் நிம்மதியை தருவான், உங்களுடைய காரியங்களை இலகுவாக்கி வைப்பான். முதலாவதாக நாளைய புதன்கிழமை லுஹரை தொழுதுவிட்டு லுஹரிலிருந்து அசருக்கு இடைப்பட்ட நேரத்தில் சூரா தகாசுர் என்று கூறக்கூடிய அல்ஹாக்கு முத்தகாசுர் எனும் சிறிய சூறாவை நான்கு முறை ஓதுகின்றீர்கள். அடுத்தது மஹ்ரீபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு மூன்று அமல்களை செய்ய போகின்றீர்கள். முதலாவது விடயம் அல்லாஹ்வினுடைய ஒரு இஸ்ம், இரண்டாவது திருக்குர்ஆனினுடைய ஒரு சூரா, மூன்றாவதும் திருக்குர்ஆனினுடைய ஒரு சூரா. முதலாவது அந்த இஸ்ம் என்னவென்றால் யா லத்தீஃபு யா அல்லாஹ். அடுத்தது அலம் நஷ்ரஹ் என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த சூறாவை நாற்பது முறை நியத்து வைத்து ஓதப் போகின்றீர்கள். அதன் பிறகு சூரத்துல் வாக்கியாவை ஒரு முறை ஓதப் போகின்றீர்கள். அடுத்தது இஷா தொழுகைக்கு பிறகு அல்லது உறங்குவதற்கு முன்னதாக சூரா தகாசுரை ஒரு முறை ஓதுகின்றீர்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நாளைய புதன்கிழமை செய்யுங்கள். நான் கூறிய இந்த விடயங்கள் உங்களுக்கு தெளிவாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கட்டாயம் கமெண்டில் தெரிவியுங்கள். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.